வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது ஒவ்வொரு பெண்களும் காலையில எந்திரிச்ச உடனே சமையல் அறைக்கு நம்ம எல்லாருமே, எல்லா பெண்களுமே காலைல எந்திரிச்சோன்னா சமையல் அறைக்கு செல்வோம். டீ போடுறதுல இருந்து ஆரம்பிச்சு மறுபடியும் அப்படியே ஒவ்வொரு நேரமும் காலையில டிஃபன், மதியம் சாப்பாடு, இரவு உணவுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய பயணங்கள்ல அதிகபட்சம் சமையல் அறையில இருக்கிறது நம்மளுடைய பெண்கள். இப்போ காலையில எந்திரிச்சு சமையல் அறைக்கு போன உடனே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரங்கள்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒரு சிறிய வரலாற்று கதையோடு, புராண கதையோடு உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். காரைக்கால் அம்மையாரை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? காரைக்கால் அம்மையார் சிவனுடைய தீவிர பக்த இல்லையா? அதாவது சிவன் கைலாசத்துக்கு, சிவனை பார்க்க கைலாசம் போறாங்களாம். அப்படி போகும்போது சிவன் நடமாடிய அந்த கைலாசத்துக்கு நாம் செல்லும் போது நம் பாதம் படக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய தலையை அந்த கைலாசத்துல தன்னுடைய தலையை கீழே ஊன்றி காலை மேல வச்சுட்டு நம்ம காரைக்கால் அம்மையார் சிவனை தரிசனம் பண்ண போன மிகப்பெரிய புராண வரலாறு இருக்கு. தீவிர சிவபக்தியான காரைக்கால் அம்மையாருக்கு அந்த வரலாறு எப்படி உருவானது? காரைக்கால் அம்மையார் ஒரு நாள் உணவு தயாரிச்சுட்டு இருக்காங்க, உணவு தயாரிச்சிருக்காங்க. சிவன் வந்து ஒரு பக்தரா வந்து வேஷமிட்டு காரைக்கால் அம்மையார சோதிப்பது போல வராங்க. அந்த வரலாறு உருவாவதற்கான மெயினே அதுதான் இல்லையா? அப்போ உணவு கேட்கும்போது அம்மா வந்து எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில எந்திரிச்சு போனோம்னா சாதம் வெடிச்சிட்டு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அன்னைக்கு வேலை முடிவதற்கு முன்பே வந்து, ஏன்னா சோதிக்க சிவன் வர்றாரு இல்லையா? அப்போ சிவன் வந்து ஒரு பக்தரா வேஷமிட்டு உணவுக்காக வந்திருக்கார், யாசகம் கேட்டு வந்திருக்காரு. அப்போ காரைக்கால் அம்மையார் என்ன பண்ணிருக்காங்க, ஐயோ வெறும் சாதம் தானே ரெடி பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு ஆசையாக தன்னுடைய கணவர் கொடுத்த அந்த மாம்பழத்தையும் சாதத்தையும் சிவனுக்கு உணவாக கொடுக்கறாங்க. இந்த வரலாறு எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை ஏன் சொல்றேன்னா, நம்மளுடைய இந்து சாஸ்திரத்துப்படி காலையில பெண்கள் எந்திரிச்சு சமையலறை போறாங்கன்னா குளிச்சுட்டு தான் சமையலறை போகணுமா. சமையலறையில போய் அடுப்படியே தொட்டு, இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா காலையில எந்திரிச்சு போனோடனே இந்த நவ நாகரிகத்துக்கு தகுந்த உணவுகள் தான் தயார் பண்றோம். இட்லி, தோசை, பூரி, பொங்கல் அப்படிதான் தயார் பண்றோம். ஆனால் சாஸ்திரத்துல என்ன சொல்றாங்கன்னா, காலையில குளிச்சு முடிச்சு போய் அடுப்படியே தொட்டு வணங்கிட்டு முதல்ல செய்யக்கூடியது சாதம் தான் செய்யணுமா. சாதம் வடித்து சிறிதளவு நெய் விட்டு அந்த சாதத்தை பிசைந்து நம்மளுடைய பூஜை அறையில கொண்டு போய் நெய்வேத்தியமாக படைச்சு தெய்வத்தை வழிபாடு செய்து விட்டு அதற்கு அப்புறம் அடுப்படி சென்று நம் உணவு தயாரிக்கும் போது இப்படிப்பட்ட கர்மாக்களும் கழிந்து குடும்பத்தில் வரக்கூடிய துன்பங்கள் மறைந்து குடும்பத்துல லட்சுமி கடாட்சமாக நிறைய செல்வாக்கியங்கள் கிடைக்குங்கிறது நம்மளுடைய சாஸ்திர குறிப்புகள்ல இருக்கு. அதனால காலையில எப்பவுமே நம்ம பெண்கள் எந்திரிச்சதுமே தெய்வத்தை வழிபாடு செய்து அவங்களுக்கு நெய்வேத்தியமாக சிறிதளவு உணவை தயாரித்து நெய் கலந்து வச்சுட்டு மத்த எது வேணா செய்யணும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுது.
அந்த வகையில காரைக்கால் அம்மையார் அன்றைக்கு உணவு தயாரிக்காமல் வேற எது தயாரித்திருந்தாலும் இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு புனித ஆத்மா, புனித வரலாறு, ஒரு புனித பதிவுங்கிறது நமக்கு கிடைச்சிருக்காது. அதனால அப்படிப்பட்ட வரலாற்று பதிவை கொடுத்த காரைக்கால் அம்மையாருக்கு நன்றியை கூறி உங்க எல்லோருக்கும் நான் சொல்லக்கூடியது, நம்மளால் இயலாது அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது, நம்மளால் முடியும். சிறிதளவு சாதமும் நெய்யும் படைக்க நம்மளால் முடியும். ஆமாம் தானே? அதனால எப்பவுமே தெய்வத்திற்கு ஒரு தண்ணி, ஒரு டம்ளர்ல எச்சிப்படாத டம்ளர்ல ஒரு டம்ளர் தண்ணி, சிறிதளவு சாதம் நெய் கலந்து வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னா குடும்பத்துல செஞ்சு பாருங்களேன். எந்த ஒரு விஷயத்துமே நம் முன்னோர்கள் வந்து நம்ம பெரியவங்க யாருமே காரணம் இல்லாமல் எந்த விஷயத்தையும் நமக்கு கொடுத்துட்டு போகவே இல்லை. பழமொழியிலிருந்து அன்றாடம் நடக்கக்கூடிய வாழ்வியல் முறைகளுக்கு எல்லாத்தையுமே நம்ம முன்னோர்கள் நிறைய கொடுத்துட்டு போயிருக்காங்க. நாம தான் அதை பயன்படுத்துறது கிடையாது. அதனால அருள் இல்லாம நிறைய கஷ்டத்துக்கு ஆளாகக்கூடிய தன்மை இருக்கு. இறைவனால் கொடுக்கப்பட்ட கர்மாக்கள் எவ்வளவு இருந்தாலுமே அதை குறைப்பதற்கு நம்மளால கண்டிப்பாக முடியும். இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள் மூலமாக நம்மளுடைய துன்பங்களை மாற்றி இன்பங்கள் நிறைவாக பெற்று வாழ முடியும். அந்த வகையிலே எல்லாம் வல்ல சக்திகளினுடைய அத்துணை அருளாசியும் உங்க எல்லாருக்கும் கிடைக்கணும் என்ற அருளாசி கூறி விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.